வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னுடைய சமையலறையில் செட்டிநாடு புகழ் Ukkarai எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர், ப்ரெஷர் பேன் அதை வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு பாசிப்பருப்பு அரை கப்பு அதை வந்து ஒரு தடவை கழுவிட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்க போகிறேன். நீங்கள் கழுவாமல் வறுத்தாலும் ஓகே. நல்லா பொன்னிறமாக வறுத்துருக்கங்க வறுத்துக்கங்க, ரொம்ப வறுத்துறாதீங்க. இதில் ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்து இப்போ நம்ம வந்து இதை வேக வைக்க போகிறோம். நான் என்னுடைய ப்ரெஷர் பேனில் மூணு விசில் விட போகிறேன். நீங்கள் உங்களுடைய ப்ரெஷர் குக்கர் ப்ரெஷர் பேனை பொறுத்து நீங்கள் எத்தனை விசில் வேணுமோ விட்டுக்கலாம். இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். வெயிட்டை போட்டு மூணு விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ மூணு விசில் பிறகு பார்த்திங்கன்னா பூ போல் மலர்ந்து அப்படியே வெந்திருக்கு. இதை வந்து நம்ம கரண்டியால் அப்படியே நம்ம மசிச்சு விட்டுக்கிட்டால் போதும். உங்களுக்கு இந்த பாசிப்பருப்பு அந்த ஸ்வீட்டில் தெரியவே வேண்டாம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து பிளெண்டரில் கூட நீங்கள் வந்து மிக்சியில் இந்த மாதிரி வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அது உங்களுடைய ப்ரிஃபரன்ஸு. நம்ம மத்தில் கூட கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக்கு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெகுலர் எண்ணெயை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணாலும், வாசனை வராத எந்த எண்ணெயாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் சூடானதும் நம்ம முந்திரி பருப்பை வந்து கொஞ்சம் பொடி பண்ணி அதை வறுத்துக்கலாம். அது கூட பொடி பண்ணின ஏலக்காய் இது வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த முந்திரி பருப்போடு நீங்கள் வந்து பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு அதையும் வந்து கொஞ்சம் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் எனக்கு முந்திரி பருப்பு தான் பிடிக்கும், அதனால் நான் வந்து முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இதோட கால் கப்பு ரவை, கொஞ்சம் பொடிசாக இருக்கிற மாதிரியான ரவை எடுத்துக்கோங்க, உப்புமா ரவை மாதிரி எடுக்க வேண்டாம். இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துருப்பேன். இப்போ இது கூட அரிசி மாவு, அதே கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து அதையும் நம்ம வறுக்கலாம். ஒரு நிமிஷம் கழித்து தேங்காய் பூ வந்து அதுவும் கால் கப்பு. நீங்கள் உங்களுக்கு தேங்காய் பூ சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நிறைய இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அரை கப் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம இதோட சேர்த்து வறுத்துக்கலாம். இதை நான் வறுத்துருக்கிறேன். இப்போ சுட சுட தண்ணி வந்து ஒரு கப்பு சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கேசரி பண்ணுற மாதிரி இல்லை உப்புமா பண்ணுற மாதிரி இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு சும்மா மூடி வச்சு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இந்த ரவை வந்து வேகணும். நமக்கு ரவையும் இந்த அரிசியும் நம்ம நல்லா வறுத்துட்டோம். மூடி வச்சு ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம இதை வேக விட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை நிமிஷம் இருக்கும், அவ்வளோதான் நான் வேக விட்டுருக்கேன். இப்போ இது கூட இந்த பருப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதோட கலந்து விடுங்க. கலக்கிறப்பயே நல்லா அழுத்தி அழுத்தி நம்ம இது பண்ணி கலந்தோம்னா இந்த பருப்பு நம்ம இன்னும் கொஞ்சம் அதை மசிச்சிடலாம்.
நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம வெல்லம் சேர்க்குறோம். நீங்கள் வந்து வெல்லம் கட்டி வெல்லமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து பொடி வெல்லம் தான் நான் சேர்க்குறேன். அதனால் இது ரெண்டுலேருந்து ரெண்டரை கப்பு உங்களுடைய ஸ்வீட்னஸ் ஸ்வீட்னஸ் உங்களுக்கு எவ்வளவு இனிப்பு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. இப்போ இதை வந்து நல்லா நம்ம கலக்கி விட்டுக்க போகிறோம். இப்போ திரும்பவும் ஒரு ஒன்று அல்லது ரெண்டு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு ரொம்ப நெய் வேணும்னு அவசியம் இல்லை, நம்ம அல்வாலாம் பண்ணுற மாதிரி. ஆனால் சுவைக்காக நீங்கள் வந்து நிறைய சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அல்வா பதத்துக்கு இங்கே ஒட்டாமல் பாத்திரத்தில் ஒட்டாமல் வர்றப்ப நம்ம எடுத்துட வேண்டியதான், அவ்வளோதான். உங்களுக்கு வந்து இதில் வந்து அந்த பாசிப்பருப்பு தெரிய வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. எனக்கு பாசிப்பருப்பு தெரிஞ்சாலும் எனக்கு ஓகே. அதே மாதிரி இதில் தேங்காய் பூ தெரியும், முந்திரி பருப்பு உங்களுக்கு வெளியில் தெரியும். ஏன்னா நல்லா பிறண்டு பிறண்டு அப்படியே விழுகுது. நீங்கள் இன்னொரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் எடுத்துடலாம். நான் வந்து எப்போதும் தீபாவளிக்கு ஃப்ரெஷ்ஷாக செய்யணும் அப்படின்னா நான் மைசூர் பாக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாமிக்கு வச்சு கும்பிடுவேன். இந்த தடவை நான் Ukkarai செஞ்சு சாமிக்கு வச்சு கும்பிட போகிறேன். அடுப்பை நிறுத்திட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாருங்கள், அப்படியே வழுக்கிக்கிட்டு வந்து விழுந்துருச்சு. நான்ஸ்டிக் பாத்திரத்தில் செய்கிறது இன்னொரு அட்வான்டேஜ். நல்ல குவாலிட்டி நான்ஸ்டிக் பாத்திரமாக பயன்படுத்துங்க. சுவையான சுலபமான Ukkarai தயாராகிருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ஜாய்.